அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு நம்ம எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு பதிவு. அதாவது அல்லாஹ் ரசூலின் மீது சத்தியமாக ஓதிய நிமிடத்திலே பதில் கிடைக்கக்கூடிய மகத்தான ரெண்டு திக்ரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா ஒரு நிமிஷமே அதிகம், ஒரு வினாடியில் அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது இதுதான். அதாவது நம்ம ஒரு சின்ன அமல் செய்யணும், ரொம்ப பவர்ஃபுல்லான அமல் செய்யணும், அல்லாஹ் உடனே நமக்கு பதில் கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட ஆசையை கபூலாக்கி தரக்கூடியது இந்த மகத்துவமான இரண்டு திக்ருகள் தான். ஆனால் நம்ம எல்லோருமே இதை விட்டுட்டு நிறைய பெரிய அமல்களை தேடி ஓடிட்டுருக்கோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதிலிருந்து நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டே இரண்டு பொக்கிஷங்களை மட்டும் நீங்கள் ஒரு முறை, ஒரே ஒரு முறை, ஆனால் உள தூய்மையோடு உணர்ந்து அல்லாஹுவை உணர்ந்து நீங்கள் இதை சொல்லி பாருங்க. ஒரு வினாடியில் அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். ஏன்னா அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான், நமது ரசூலுல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட பொக்கிஷம். ஆனால் இந்த பொக்கிஷத்தை நம்ம யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மகத்தான இரண்டு திக்ருகளுக்கும் உள்ள சிறப்புகள் என்ன, அல்லாஹ் என்ன சொல்கிறான், ரசூல்லா என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போதான் தெரியும் இந்த வார்த்தைக்கு எவ்வளவு மகத்துவங்கள் இருக்குது அப்படின்னு. இதை பற்றிய குர்ஆனுடைய ஒரு வசனம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு மேலும் கொடுப்பேன் என்று. யார் சொல்கிறா? அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? நன்றி சொல்லுங்க, நான் உங்களுக்கு தருவேன் அப்படிங்கிறான். நன்றி சொல்கிறது அப்படின்னா என்ன? அதில் குறைந்தபட்சம் என்ன அப்படின்னா அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்கிறது தான். இதுதான் அல்லாஹுவை நன்றி செலுத்துறதுல அல்லாஹுவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. யார் அல்ஹம்துலில்லா சொல்கிறாங்களோ அல்லாஹ் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். இதை பற்றி நபி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அல்லாஹ் ஒரு அடியானுக்கு அருட்கொடை ஒன்றை வழங்க அவர் அதற்கு பதிலாக அல்ஹம்துலில்லா என்று நன்றியுடன் கூறினால் அவர் முன் பெற்றதை விட மேலான ஒன்றை அவருக்கு அல்லாஹ் வழங்குவான். எப்படிப்பட்ட ஒரு ஹதீஸ் பாருங்க. யார் சொல்றா? நபி அவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நன்றி சொன்னா அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்ததை விட சிறந்ததை ஒன்றை அவங்களுக்கு கொடுக்கறான் அப்படின்னு. எப்படிப்பட்ட ஒரு ஹதீஸ் பாருங்க. நம்ம எல்லோருமே அறிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு ஹதீஸ்.
இதில் இன்னொன்றையும் நம்ம கவனிக்கணும். அதாவது அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்தை கொடுத்தா அப்படின்னா உடனே நம்ம இந்த வார்த்தையை நம்ம சொல்லணும். இப்போது உங்களுக்கு எந்த விஷயம் தேவையாக இருக்கோ அதை நினச்சி ஒரு முறை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி பாருங்க. அதை அல்லாஹ் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பான். ஏன்னா நிறைய மக்கள் பண்ணக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு கொடுத்ததுக்கு முதல்ல நன்றி செலுத்துறது கிடையாது. நன்றி செலுத்துறது அப்படின்னா பெரிய விஷயம்லாம் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடுங்க போதுமானது. அல்லாஹ் அதிகம் கொடுக்குறேன் அப்படிங்கிறான். ஆனால் நம்மள பலரும் இதை செய்யறது கிடையாது. நமக்கு என்ன தேவையோ அதை நினச்சி தான் ஓடிட்டுருப்போம், அதை தான் அல்லாவிடத்தில் கேட்கக்கூடியவங்களா இருப்போம். ஆனால் நமக்கு முதல்ல அல்லாஹ் என்னத்தை கொடுத்துருக்குறான், எவ்வளோ கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கவே மாட்டோம். இப்போது நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகையை தேடி போயிட்டுருக்கோம், தேடிட்டுருக்கோம், நிறைய பேரை கேட்குறோம், அதுக்காக நிறைய துவா செய்கிறோம். ஆனால் அல்லாஹ் நமக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கிற செல்வத்துக்கு நம்ம முதல்ல நன்றி செலுத்தி இருக்கோமா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். நம்ம நிறைய விஷயங்களை நம்ம மறந்து போயிடுறோம். ஆனால் அல்லாஹ் அப்படி கிடையாது. நமக்கு என்ன தேவையோ தேடி தேடி தான் கொடுத்துட்ருக்கான். நம்ம அல்லாஹ் கொடுக்காத ஒரு விஷயத்தை தான் அல்லாஹ் எனக்கு கொடுக்கலை கொடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனால் அல்லாஹ் நிறைய விஷயங்களை நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்கான். இப்போது ஒரு வீட்டில் வறுமை இருக்கும், ஆனால் அந்த வீட்லேயும் அல்லாஹாலா சில செல்வங்களை கொடுத்துட்டு தான் இருப்பான். யாருக்குமே எதையுமே கொடுக்காம வாழவே முடியாது. இப்போது புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு உறுப்பு பாதிக்கப்படுது. அப்போது அதற்காக நம்ம கஷ்டப்படுவோம், அல்லாஹ்விடத்தில் நிறைய கேட்போம், அதை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு நிறைய அமல் செய்வோம். ஆனால் மற்ற எல்லா உறுப்புகளையுமே அல்லாஹ் நல்லா தானே வச்சுருக்கான், அது சிறப்பாக தானே செயல்படுது, அதுக்கு நம்ம என்னைக்காவது நம்ம நன்றி சொல்லியிருக்கோமா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய எல்லா நியாமத்துக்களுக்கும் சேர்த்து ஒரே ஒரு முறை அதை உணர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடுங்க. செல்வம் இல்லையா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்துக்கு முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடுங்க. உங்களுடைய உறவுகளில் பிரச்சனை இருக்கா, மற்ற உறவுகள் அல்லாஹ் நிம்மதியாக தானே வச்சுருக்கான், அதற்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க. இன்னும் இது போல் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இப்போது ஒரு சொந்த வீடு இல்லையா, சொந்த வாகனம் இல்லையா, சொந்த தொழில் இல்லையா, ஆனாலுமே அல்லாஹ் தாலா எல்லா மனிதர்களையும் போல உங்களுக்கு உணவு கொடுக்குறான், நிம்மதியான தூக்கத்தை கொடுக்குறான், எல்லாவற்றையும் தான் கொடுத்துட்ருக்கான். அதனால் இல்லாத ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கவலைப்படாமல் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்ததுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் தேடக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பான். அதற்கு இந்த ஒரு வார்த்தை பவர்ஃபுல்லாக பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. அல்லாஹுவை மயக்கக்கூடிய வார்த்தை இந்த வார்த்தை. உங்களுக்கு எது வேணும்னாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடுங்க ஒரே ஒரு முறை. ஆனால் அதை உணர்ந்து தான் நீங்கள் சொல்லணும்.
எனவே இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதிலிருந்து இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க. அடுத்தது நம்ம சொல்ல வேண்டிய அவசியமான ஒரு வார்த்தை இருக்குது. அதுவும் அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை, அல்லாஹ் நமக்கு அதிகம் அதிகம் கொடுக்கக்கூடிய வார்த்தை. அதை பற்றிய ஹதீஸ்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு முறை ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட ஒரு சஹாபி அவங்க வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, அல்லாஹ் தாலா உலகத்தில் கொடுக்கப்பட்ட ரெண்டு மகத்தான அருட்கொடை என்ன அப்படின்னு. அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்களாம், ஒன்று நமது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஆனால் அவங்க இப்போது இல்லை, இந்த உலகத்தில் இல்லை. மற்றொன்று என்ன அப்படின்னா அதுதான் இஸ்திக்ஃபார், அது இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதி காட்டினாங்களாம். அல்லாஹ் தாலா சொல்கிறான் கேளுங்க, நீங்கள் அவர்களுக்கு இடையில் இருக்கும் வரையில் அல்லாஹ் அவர்களை வேதனை செய்ய மாட்டான், அன்றி அவர்கள் மன்னிப்பை கோரிக்கொண்டிருக்கும் வரையிலும் அல்லாஹ் வேதனை செய்ய மாட்டான் என்ற வசனத்தை ஓதி காட்டினாங்களாமா. அதாவது அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நபியவங்க இருக்கிற வரைக்கும் எந்த சோதனையும் கொடுக்க மாட்டானா. ஆனால் இப்போ நம்மளுடைய காலத்தில் நபி அவங்க இல்லை இல்லையா? ஆனால் இன்னொன்று அல்லாஹ் அதுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னா, மக்கள் உம்மத்துக்கள் மன்னிப்பை தேடி கொண்டிருக்கிற வரையிலும் அவங்களுக்கு வேதனை கிடையாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நமக்கு அருட்கொடையாக இந்த இஸ்திக்ஃபாரை கொடுத்துருக்குறான். எப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு திக்கரு பாருங்க, சிறந்த ஒரு வசனம் பாருங்க. அல்லாஹால சத்தியம் மட்டும் சொல்கிறான். ஆனால் நம்மள பலரும் இதை கையில் எடுக்கிறதே கிடையாது. சோதனைக்கு ஒரே ஒரு தீர்வு இந்த ஒரே ஒரு வார்த்தை தான், இஸ்திக்ஃபார் தான். இந்த இஸ்திக்ஃபாரை மட்டும் நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க, உங்களோட செல்வம் மடமடன்னு உயரும், உயர்ந்த அந்தஸ்தை நீங்கள் அடையலாம். கண்ணியம், மரியாதை, அன்பு, பாசம், உறவுகள், மகிழ்ச்சி, சந்தோஷம்னு எல்லாத்தையுமே உங்களுக்கு பெற்றுத்தரும் இந்த இஸ்திக்ஃபார். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை மட்டுமே போதுமானது. உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே இது பெற்றுத்தரும். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதுலேருந்து இந்த இரண்டு வார்த்தையை மட்டும் நீங்கள் உள் உணர்ந்து சொல்லுங்கள். ஒரே ஒரு முறை நீங்கள் சொல்லிடுங்க. நீங்கள் தினமும் நீங்கள் எதை தேடிட்டு இருக்கிறீங்களோ, எதை தேடி ஓடிட்டு இருக்கிறீங்களோ அதை நினச்சா, உங்களுக்கு எது கஷ்டமாக இருக்குதோ அதை நினச்சா இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த வினாடி எப்படி உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி வருது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூட நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா அல்லாஹ் சத்தியம் மட்டும் சொல்கிறான், நபி உங்க சத்தியம் மட்டும் சொல்கிறாங்க. இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? வேற எந்த அமல்களை தேடி நம்ம ஓட முடியும்? குறைந்தபட்சம் அதிகபட்சம் இதுவே போதுமானது. இதுவே நம்முடைய வாழ்க்கையை வெற்றியை நோக்கி ஓடச் செய்யும்.
இன்னும் நமக்கு உயர் பதவிகளை கொடுக்கும். இரு உலகிலுமே நம்ம வெற்றியாளராக இருக்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான வார்த்தையை உங்களால் எந்த அளவு அதிகமாக சொல்ல முடியுதோ சொல்லுங்க. குறைந்தபட்சம் ஒரு முறையாவது நீங்கள் அல்லாஹ்வை உணர்ந்து இந்த வார்த்தைக்குடைய பொருளை உணர்ந்து நீங்கள் சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் வெற்றியாளராக தான் இருக்க முடியும். என்றைக்கு ஒரு நாளில் நீங்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்கிறீங்களோ அன்றைக்கே நீங்கள் வெற்றியாளர் தான். என்றைக்கு நீங்கள் இதை சொல்லலையோ அன்றைக்கு உங்களுக்கு அது தோல்வியான ஒரு நாள் தான். ஏன்னா இது அப்படிப்பட்ட பொக்கிஷம். ஒரு முறை சொல்லி பாருங்க, அல்லாஹ் உங்களுக்கு அதிகமாக கொடுப்பான். ஏன்னா அல்லாஹாலா மன்னிப்பை கேட்கறதையும் விரும்புகிறான், அல்லாஹ்வை புகழ்றதையும் விரும்புகிறான். இந்த ரெண்டுக்குமே நமக்கு அதிகமாக கொடுக்குறான். அல்லாஹ்வே வாக்குறுதி கொடுத்துருக்குறான். இந்த ரெண்டையும் யார் சொல்கிறீங்களோ, அதிகமாக ஓதுறீங்களோ அவங்களோட குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. எந்த ஒரு துவாவையுமே அல்லாஹ் நிராகரிக்கவே மாட்டான். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் இந்த ரெண்டு திக்கரை தினமும் ஆயிரம் முறை ஓதி பாருங்க. அவசர தேவைக்கு ஓதி பாருங்க, ஒரே நாளில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். அல்லது உங்களுக்கு பெரிய தேவை, பல வருஷமாக கேட்டு கிடைக்கல, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு திருமணம் தடைகளாகவே இருக்குது, உடம்புல நிறைய நோய்கள் இருக்குது, தீராத நோய்கள் இருக்குது, இன்னும் சாப்பிடக்கூட எங்களுக்கு வழி இல்லை, அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும் அப்படின்னா, அதாவது முக்கியமான அவசர தேவையில் இருந்தீங்க அப்படின்னா உடனே எனக்கு பதில் கிடைக்கணும், வேற எந்த பெரிய அமலும் செய்ய முடியாது அப்படின்னா இந்த ரெண்டு வார்த்தையை உட்கார்ந்து நீங்கள் ஆயிரம் ஆயிரம் முறை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதிய அதே நாளில் இதற்கான பதிலை பெறாமல் நீங்கள் தூங்க மாட்டீங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், நீங்கள் உள்ளுணர்ந்து இந்த வார்த்தையை, இந்த இரண்டு திக்கரை நீங்கள் அதிக அளவில் திக்ரு செய்யுங்க. அன்றைக்கே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். உங்களுடைய விதியை, உங்களுடைய நசீபை அல்லாஹ் மாற்றி எழுதுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நமக்கு இந்த உலகத்தில் அருட்கொடையாக பொக்கிஷமாக கொடுத்த இந்த இரண்டு திக்கரையும் அதிக அளவில் ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.